இது இல்லாம ஒரு டிவோர்ஸ்டு கப்பிள் வந்து லைக் ஒரு டிவோர்ஸ் ஆகி லைக் அவங்க எல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க, டோட்டலா விட்டுட்டு போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்கும்போது அந்த ஃபெகு சிம்பிள் பிளஸ் வித் சூஃபி மந்த்ராஸ் கொஞ்சம் கொடுத்துருந்தேன். 3 நாள்ல கரெக்டா வந்து லைக் ஹஸ்பண்ட் வந்து ரிட்டர்ன் கால் பேக் பண்ணிட்டு ஒரு சான்ஸ் கொடு அப்படின்ற வைஸ் லைக் பேசுற வைஸ் கொடுத்துருக்கு. அப்புறம் வந்து ரைடோ சிம்பிள் வந்து நான் எப்ப யூஸ் பண்ணிட்டு போனாலுமே ரூட் இருக்கும். சப்போஸ் நான் அதை மறந்துட்டு மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா லைக் எங்கேயாவது சுத்த விட்டு தான் லைக் இங்க மேப்ஸ் யூஸ் பண்ணி போகும்போது தெரியாத ரூட்டுக்கு போகும்போது அந்த மாதிரி ஒரு இது கொடுக்கும். ரைடை யூஸ் பண்ணனா எங்கேயும் இல்லை, கரெக்டா யாராவது தானா தேடி வந்து கூட ரூட் சொல்ற அளவுக்குலாம் இருக்கு. அது போகாத ஊருக்குலாம் நம்ம தெரியாத ஊர்ல போகும்போது தானா வந்து லைக் கேட்டு ஹெல்ப் பண்றவங்களும் இருக்காங்க. அப்புறம் வந்து அதே மாதிரி அந்த சேலரி டேட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஜான் மந்த்துக்கு முன்னாடி வரையும் லைக் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது.
உண்மை.
எனக்கு கரெக்டான டேட்டுக்கு சேலரி வராது, அதனால ஏகப்பட்ட ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் கொடுத்தது. அந்த ஃபெகு யூஸ் பண்ணதுல இருந்து எனக்கு உடனே வந்து எல்லா ப்ராப்ளம்ஸும் எனக்கு கரெக்ட் ஆயிடுச்சு.
ம்.
அந்த இப்போ வரையுமே நல்லா ஸ்டேபிளா இருக்கு. பிளஸ் இது இல்லாம லாட்ரிக்கும் ஒரு சில இடத்துல நான் அந்த சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணும்போது லைக் அட்லீஸ்ட் போட்ட அமௌண்ட்டாவது ரிட்டர்ன் கொண்டு வர மாதிரி ஒரு சில கிளைண்ட்ஸ்க்கு வந்து சொல்வேன்.
ம்.
ஸோ எல்லாமே லைக் ரொம்ப எக்ஸாக்டா அண்ட் இதுவா இருக்கு.
உண்மைதான்.
கொடுக்குறவங்களுக்கு மெஜாரிட்டி எல்லாருக்குமே வந்து ஒர்க் அவுட் ஆயிடுது.